திருவள்ளூர் மாவட்டம் TIRUTTANI யில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்த GANDHI சிலை தற்பொழுது அதிகாரிகளால் அகற்றப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் வினோத், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். திருவள்ளூர் மாவட்டம் TIRUTTANI நகராட்சியில் காமராஜர் மார்க்கெட் மற்றும் பூ மார்க்கெட் உள்ள முக்கிய பகுதிகளில் ரயில் நிலையம், TIRUTTANI பஸ் நிலையம் மற்றும் காஞ்சிபுரம் TIRUTTANI முருகன் கோயிலுக்கு செல்லக்கூடிய மிக மிக முக்கிய சாலையாகும். நெடுஞ்சாலைக்கு துறைக்கு சொந்தமான இந்த சாலை பகுதியில் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் GANDHI சிலை இருந்தது. இந்த சிலை இருக்கும்போது அப்போ வைக்கப்பட்ட போது சாலை ஓரத்தில் இருந்தது. தற்போது சாலை விரிவாக்க பணிகளின் காரணமாக இந்த சிலை சாலைக்கு நடுவில் வந்த ஒரு காரணத்தினால் இந்த பகுதியில் பூக்கடைகள் மற்றும் பழக்கடைகள் மற்றும் வாகனங்களை நிறுத்தி கடும் போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தி வந்தனர். இதனை கடந்து செல்ல முடியாமல் முருகன் கோயிலுக்கும் பஸ் நிலையத்திற்கும் மற்றும் ஆம்புலன்ஸ் போன்ற பல்வேறு இடையூறுகள் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்தது. இதனால் TIRUTTANI யில் வருவாய் கோட்டாட்சியர் தீபா அவர்கள் தலைமையில் சில வாரங்களுக்கு முன்பு அனைத்து கட்சியினர் ஆலோசனை கூட்டங்கள் போடப்பட்டு அனைத்து கட்சியினர் முன்னிலையில் ஒப்புதல் பெறப்பட்டு இந்த சிலை இங்கிருந்து அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை வருவாய்த்துறையினர் மேற்கொண்டனர். இந்த வருவாய்த்துறை மேற்கொண்ட இந்த சம்பவத்தின் காரணமாக இன்று அதிகாலை TIRUTTANI இந்த நகராட்சியில் GANDHI சிலை அகற்றுவதற்கான இன்று இந்த பணிகளை வருவாய்த்துறையினர் முன்னிலையில் TIRUTTANI டிஎஸ்பி, காவல்துறை டிஎஸ்பி கந்தன் மேற்பார்வையில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நெடுஞ்சாலைத்துறையினர் இந்த சிலையினை பத்திரமாக கிரேனர் உதவியுடன் சிலைக்கு அடிப்பகுதியில் துளையிட்டு சிலையை பத்திரமாக அகற்றி இந்த சிலையினை TIRUTTANI நகராட்சியில் அரக்கோணம் சாலையில் புதிதாக அமைய உள்ள பஸ் நிலைய பகுதியில் இந்த GANDHI சிலையை வைப்பதற்கான முன்னேற்பாடுகள் பணிகளை மேற்கொண்டுள்ளனர். தற்போது அகற்றப்பட்ட இந்த GANDHI சிலை தற்போது TIRUTTANI வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் பத்திரமாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை அகற்றப்பட்டதற்கு TIRUTTANI யில் உள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து புகார் வருவாய்த்துறையிடம் தெரிவித்தனர். ஆனால் இந்த சிலை அகற்றும் போது யாரும் அருகில் வரவில்லை. TIRUTTANI யில் உள்ள இந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு சிலர் கண்டனங்களை இந்த சமூக வலைதளத்தில் மட்டும் புகைப்படத்துடன் பதிவு செய்துள்ளனர். இந்த சிலை அகற்றப்பட்டதால் இந்த பகுதியில் விரைவாக போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாத பணிகளை தற்போது மேற்கொண்டு வருகிறார்கள் அதிகாரிகள் என்பது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.